என் கடையோட பூஜை ரூம் டூர். பூஜை ரூம்லாம் கிடையாது, பூஜை ஷெல்ஃப் தான். பார்த்திங்கன்னா பிள்ளையார், லக்ஷ்மி, சரஸ்வதி. இது சரஸ்வதி, இங்கே லக்ஷ்மி. அப்புறம் சமயபுரம் மாரியம்மன் ரெண்டு பக்கமும் வச்சுருக்கேன். மேலே ஷீரடி சாய்பாபா ஃபோட்டோ வச்சுருக்கேன். என்னோடய ஃபேவரட் எல்லை பிடாரி அம்மன் வச்சுருக்கேன். அவள் இல்லாத இடமே இல்லை. ரெண்டு பக்கம் ரெண்டு விளக்கு, அது ஊதுபத்தி ஸ்டாண்டு. அப்புறம் இது வந்து சாமிக்கு விளக்குக்கு வைக்கிற எண்ணெய். இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா இது கை துடைக்கிற துணி, அது வந்து குங்குமம், அப்புறம் ஊதுபத்தி, சாம்பிராணி, நெருப்பட்டி, அப்புறம் இது என்னது திரி, அது கற்பூர டப்பா, எலுமிச்சை பழம் இருக்குன்னா கத்தி, யூஸ் பண்ணுற நெருப்பட்டி. இதுதாங்க என் கடையோட பூஜா ஷெல்ஃப்னு வச்சுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Tata, bye, see you.